நம்மத்தில் இருக்கிறதான பாசத்துக்குரிய கிறிஸ்தவ முன்னணியின் தலைவரும் போராளியுமான திரு சரவணன், வழக்கறிஞர் சரவணன் பேட்ரிக் அவர்கள் முன்பதாக வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, கிறிஸ்தவங்கெல்லாம் புள்ள பூச்சிங்க, ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களை ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படின்ற எண்ணம் இந்த சங் பரிவார் கூட்டங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய ஒரு வரலாறை இவர்கள் மறந்து விட்டார்கள். இந்த நாட்டுடைய மிகப்பெரிய தலை சிறந்த போராளிகளும் போராட்ட களத்தில் நின்றவர்கள் கிறிஸ்தவர்கள் தான். அது அவங்களுக்கு தெரியாது. எல்லா போதருடைய வரலாறுகளை புரட்டி பார்த்தால் இவர்கள்லாம் மிகப்பெரிய ரவுடிகளாக இருந்திருக்கிறார்கள். எல்லார் கையிலும் கத்தியோடு தான் இந்த நாட்டில் மிகப்பெரிய அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள். திடீர்னு ஒரு நாள் ஏசப்பா வரா, இதெல்லாம் மனம் திரும்பினா சுட்டு வாடா அப்படின்றாரு, இவங்கெல்லாம் வந்துடுறான். திடீர்னு இவன் என்ன பண்றான், உள்ள வரான். சன்பரிவார் கூட்டங்களும் இந்த மதவெறி பிடித்த இந்த மாணவர்களும் உள்ள வந்து கொண்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஓ நீ சர்ச்சை நடத்துறியா, உன்னை அடிப்பேன், உன்னை கொலை செய்ய, ஆடாப்பாவினடே, இதெல்லாம் நாங்க ஆதி காலத்திலேயே பார்த்து எல்லாம் வெறுத்து வாழ்க்கையை வெறுத்து இனி வாழவே முடியாதான்ற ஒரு நெருக்கத்துல வந்து நிற்கும் போது இப்ப வந்து சொல்றாங்க, எல்லாம் உங்களை நான் கொலை செய்து விடுவேன், நான் அழித்திடுவேன் என்று சொல்லிக்கொண்டு ஒருவர் அங்கே சபையில் திருச்சபையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற தாடிக்கார மோடியா உட்கார்ந்து கொண்டு, இங்கே நான் சபைக்கு போகிறேன், நான் சபைக்கு போகிறேன் சொல்லிவிட்டு இங்க அறிவு கெட்ட மானங்கட்ட முட்டாள்கள் எல்லாம் சபைக்குள்ளே வந்து அடித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த ஒன்றிய அரசு இன்னைக்கு அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த தலைவர் ஒண்ணும் செய்யல, அந்த இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு அமைதியாக இருக்கிறது, ஒன்றிய அரசு பயந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழ்நாட்டினுடைய ஒரே ஒரு தலைவர் தான், அது அண்ணன் திருமா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இன்றைக்கு ஒருவர் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிற அதிமுக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்டால் சொல்லுகிறார், நான் அதிமுக தான் இருக்கிறேன், பிஜேபி கிடையாது. ஆடா பாவிங்களா, மானங்கட்ட, ஒரு சூடு கிடையாது, சுரணை கிடையாது, ஒரு மண்ணு கிடையாது. நீங்க போய் கூட்டணி வைத்துக் கொண்டு இங்க கிறிஸ்தவ வாரு என்று சொன்னால் எப்படி கிறிஸ்தவ வர முடியும்? அவன் எங்களை கொலை செய்கிறான். பிஜேபி கொள்கை என்ன தெரியுமா? எங்க கிறிஸ்தவர்கள் நாட்டில் இருக்கவே கூடாது, ஒரு நாளும் கிறிஸ்தவ இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது, தலித் மக்கள் இருக்கக்கூடாது, யாருமே இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் இருக்கிற போய் இவர் கூட்டணி வைத்துக் கொள்வார்கள். இங்கே வந்து நீங்கள் வாங்க என்று சொன்னால் எப்படி வர முடியும்? எந்த தலைவனும் கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்ய முடியாது. சிறுபான்மை மக்கள் பாதிப்பு என்று சொன்னால் முன்னாடியாக குரல் கொடுக்கிற ஒரே ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தை தான், வேற யாரும் கிடையாதுங்க. அவர் இருக்கிற ஒரே ஒரு காரணம் தான் இன்னைக்கு கிறிஸ்தவருடைய பாக்கெட்ல பேனா இருக்கிறது, இன்னைக்கு சபை நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னைக்கு திருச்சி ரோட்ல இறங்கி காஸ்பல் சொல்ல முடியுது அப்படின்னா அது காரணம் அவர் தான். இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, நான் அதை செய்து விட்டேன், தலையில இருக்கிற முடிய கூட பிடுங்க முடியாது.
அவங்க நினைச்ச முடியல எப்படா அப்படி முடிவதற்கு அதுதான் தெரியுமே. தமிழ்நாட்டில் தாமரை மலரவே இல்லைங்க. மலர்வதற்கு முன்பதாக இவ்வளவு ஆட்டம் போட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மலர செய்வதற்காக அதிமுக மிகப்பெரிய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த முயற்சி தோல்வியடையும், நிச்சயமாக தோல்வியடையும். ஏனென்றால் எப்படியாக தாமரை தமிழ்நாட்டில் மலர வேண்டும்? ஒரு மயில மலராத தாமரை. என் தலையில கூட முடி முளைச்சிடும், விக்கு வச்சுட்டு வந்துருவேன், முடி கூட வந்துருவேன். நான் இப்போ சொல்லுவேன், தமிழ்நாட்டில் தாமரை மலராது. இந்தியாவில் நீங்க ஆட்சி அமைத்து விட்டால் அங்கங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை ஒடுக்குகிறீர்கள். உலகத்திற்கு அனைத்து ஒட்டு மக்களை ஒன்று சேர்த்தால் கிறிஸ்தவர்கள் நாட்டில் அதிக பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். நாங்கள் சிறுபான்மை அல்ல. எங்களுக்கு ஆயுதம் ஏந்த தெரியாம அல்ல, எங்களுக்கு அடிக்க தெரியாம அல்ல, எல்லாம் தெரியும். என் வேதம் சொல்கிறது, அமைதியாக பொறுமையாக நீதியாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு காரணத்திற்காக ஆயுதம் ஏந்தின கைகளில் வேதாகமத்தை ஏந்திக் கொண்டிருக்கிற எங்களை மீண்டும் ஆயுதம் ஏந்த விடாதீர்கள். உட்கார்ந்துகிறார் அவரு சபைக்கு போய் ஒரு வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார். யாரிடம் கலைக்க வேண்டிய வேஷம்? உன் வேஷம் எல்லாம் கலைந்துவிடும். இந்திய நாட்டை மதத்தின் பெயராக, இனத்தின் பெயராக, மொழியின் பெயராக பிரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த சங்பரிவார் கூட்டங்களை, சங்கிகளை இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டாமா? சிலரெல்லாம் போய் பிஜேபியில கிறிஸ்தவர்கள் என்ற அங்கிகளை மாட்டிக்கொண்டு பிஜேபியுடைய டெல்லியில ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள், மானம் இருக்கிற கிறிஸ்தவர்கள் பிஜேபி இருக்க மாட்டார்கள். ஒரு நாளும் இருக்க மாட்டார்கள். அவங்க மானம் இருக்காது, சூடு இருக்காது, சொரணை இருக்காது. இருந்தால் நீங்க தூக்கு போட்டு சாவுங்கள், செத்து தொலைங்கள். இந்த நாடு நல்லாக இருக்கும். மதத்தின் பெயராக விஷக்கிருமியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த ஒன்றிய அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க நினைச்சாங்க எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் எங்களுக்கு தெரியும். அமைதியாக இருக்கிறோம். இந்த நாடு அமைதியை விரும்புகிறது, இந்த நாடு சமாதானத்தை விரும்புகிறது. இப்படி எல்லாம் பேசுறேன் சிறையில புடிச்சு போட்டுருவாங்க. அதனால நான் அப்படி பேச மாட்டேன். இப்படிலாம் பேசிட்டு இதெல்லாம் வந்து பிராங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம் நாங்கள் அல்ல. சிறைக்கு அஞ்சுகிற கூட்டம் நாங்கள் அல்ல. சிறையிலும் இயேசு அறிவிப்போம். நாங்கள் சுவிசேஷம் சொல்லக்கூடாதா? நாங்கள் திருச்சபை நடத்த நாங்கள் இந்த நாட்டுடைய அகதிகள் அல்ல, இந்த நாட்டுடைய பூர்வகுடி மக்கள். இதே நாட்டில் வாழ்ந்து, இதே நாட்டில் வளர்ந்து, இதே நாட்டில் இருந்த எங்களை பார்த்து நீங்கள் நாட்டை வெளியே போகிற அடப்பாவீங்களா? நீங்க தான்டா நாட்டை விட்டு வெளியே போகிறோம். ஏதோ கணவாய் வழியாக உள்ள நுழைந்து இங்கே வந்து ஆட்சி அமைத்து விட்டு எங்களை ஏற்றம் இருக்கக்கூடிய இந்த மானங்கெட்டவர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டாமா நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவனுடைய வரலாறை ஒருவனும் ஒரு காலம் அழிக்க முடியாது. இந்திய அரசியல் சட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும். இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்ற எண்ணத்திற்காக இவர்கள் முயற்சி சென்று இருக்கிறார்கள். அது ஒரு நாள் நடக்காது.
இல்லை என்று சொன்னால் மலையை வைத்து அரசு செய்வார்கள். என்னை வைத்து ஒரு அரசு செய்தார்கள். சென்னிமலையில நான் ஒரு பிரச்சனை செய்து விட்டேன் என்று சொல்லி என்னை வைத்து அரசு செய்தார்கள். பொய்யை மட்டும் வேற ஒண்ணுமே தெரியாது. எச்சராஜான்னு ஒருத்தர் இருக்காரு. தமிழ்நாட்டுல பிரச்சனை மட்டும் தான் கேட்பாரு. வட மாநிலங்கள் அவ்வளவு பிரச்சனை நடக்கிறது, சிறுவர்களுக்கு ஒடுக்கப்படுகிறது. அந்த எச்சராஜா கேட்பதற்கு தைரியம் இருக்கிறதா? ஆண்மை இருக்கிறதா? துணிவு இருக்கிறதா? ஒருவர் கிடையாது. மணிப்பூர்ல பெண்களை அடித்து கொடுமை செய்தார்கள். அதை கேட்க ஒரு நாதி இல்லை, ஒரு ஆண்மகன் இல்லை பிஜேபியில. ஆனா இங்க வந்து அமைதியாக இருக்க வேண்டிய எங்களை ஒடுக்குகிறார்கள், கிறிஸ்தவர்களை அராஜகம் செய்கிறார்கள். பிஜேபியுடன் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இவர்கள் தான் நாடு நாசமாய் போய் கொண்டிருக்கிறது. இவர்கள் தான் இந்த தேசத்தில் இப்படிப்பட்ட சங்பரிவார் கூட்டம் உள்ள இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்திற்கு படிப்பை கொடுத்த கிறிஸ்தவம், இந்த நாட்டிற்கு அறிவியலை கொடுத்த கிறிஸ்தவம், இந்த நாட்டிற்கு உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த கிறிஸ்தவம். ஆனால் இன்றைக்கு அந்த கிறிஸ்தவம் ஒடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது காரணம் வேற யாரும் இல்லை, பிஜேபி தொடர்பு வைத்துக் கொண்டு ஒரு சில மானங்கட்ட வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அடிக்கிறார்கள், கொலை செய்தார்கள். அதை கேட்பதற்கு காவல்துறைக்கு வக்கு கிடையாது. ஒரு வக்கீல காவல்துறைக்கு அவரை கைது செய்ய முடியல. ஒரு மாவட்ட ஆட்சியர் என்னத்துக்கு உட்கார்ந்துட்டு இருக்காரு? இல்ல அண்ணாமலை ஆட்டுக்குடி அண்ணாமலை தமிழ்நாட்டுல பிரச்சனை மட்டும் பொய்யை அழகாக பரப்பி கொண்டு வருவார். உடனே அப்படி நடக்கிறத கேட்பதற்கு அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு தைரியம் இருக்கிறதா? ஓ, இன்னும் கிடையாது. தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு விஷயத்தை இன்னைக்கு பணம் கொடுத்து எப்படியாவது யாரோ மாற்றிவிடும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். பணத்திற்கு விலை போகாத சங்பரிவார் எதிர்க்கிற ஒரே ஒரு தலைவர் அண்ணன் திருமாதான். பயப்படுறாங்க. சங்பரிவார் கூட்டமா பயப்படுது அப்படின்னா தமிழ்நாடு என்னைக்கு கத்துங்க. தமிழ்நாட்டை ஒருவரும் ஒரு காலம் அசைக்க முடியாது. டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பேசினா புடிச்சு போட்டுருவாங்க. எதற்கும் அஞ்ச மாட்டோம், யாருக்கும் அடிபணிய மாட்டோம், எங்கள் வேதத்திற்கு மட்டுமே நாங்கள் கீழ்ப்படிவோம் என்ற விளக்கத்தை முடிவு செய்து மீண்டும் சொல்கிறேன், கிறிஸ்தனுக்கு ஜீவன், சாவனுக்கு ஆதாயம். அல்லேலூயா. சொல்றா ஜெய் ஸ்ரீராம். உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்றேன். ஒரு தம்பி ஒருத்தர் இருக்காரு, பொன்ராஜ். இவர் மாட்டு சமூகம், தலித் பெண்ணை திருமணம் செஞ்ச ஒரே காரணத்திற்காக அவர் வீட்டுல பிரச்சனை செய்து திருச்சபை நடத்தக்கூடாது சொல்லி அடித்து தொந்தரவு செய்து வீட்டுக்கு முன்பதாக ஓடி போய் ஹரேராம் ஸ்ரீராமன் கோஷம் போட்டு அவரை ஒடுக்குகிறார்கள். இன்னைக்கு திருச்சபை நடக்கல. மீனா என்று சொல்லக்கூடிய கும்பகோண காவல் ஆய்வாளர் ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு பெண் அங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்பை ஒன்று சேர்த்துக் கொண்டு அவர் வீட்டில் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அவர் வாழ முடியாது. கும்பகோணம் நைட்டெல்லாம் கிளம்பி வராரு. அண்ணனுக்கு பல பேருக்கு லெட்டர் அனுப்பியிருக்கிறேன், அண்ணன் திருமாவுக்கும் லெட்டர் அனுப்பியிருக்கிறேன். அண்ணன் இவர் தலித் பெண்ணை கல்யாணம் பண்ணதுனால இன்னைக்கு அவர் ஒடுக்குறாங்க, கொலை செய்ய முயற்சி செய்யறாங்க, அவர் வீட்டுல வாழ முடியல. காவல் ஆய்வாளர் மீனா என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆய்வாளர் இப்படி ஒரு கொடுமை செய்கிறார் என்று சொன்னால் இந்த தைரியத்தை கொடுத்தது யார்? இவர்கள் எல்லாம் காக்குச்செடியை கழட்டி விட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டாமா? அனுப்புவோம். இது நடக்கும். இது என் நாடு, இது என் மண், என் உரிமை. என் நாட்டில் நான் சபை நடத்துவேன், என் நாட்டில் நான் என்ன வேணா செய்வேன். கேட்பதற்கு எந்த சங்கிகளுக்கும் அனுமதி கிடையாது. நீங்கள் எல்லாம் நாட்டை விட்டு வெளியேறுங்கள்.
எப்பொழுதும் தன்னுடைய சீரிய குரலினாலே கிடைக்கிற மேடைகளிலெல்லாம், கிடைக்கிற வாய்ப்புகளிலெல்லாம் வலைவழி மூலமாகவோ தன்னுடைய கண்டனத்தை தொடர்ந்து பதிவு செய்து வருகிற கிறிஸ்துவ முன்னணியின் தலைவர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.